World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
வணக்கம். வாழ்க நலமுடன், வாழ்க பல்லாண்டு. ஓம் ஸ்ரீ யோக நவசக்தி அம்மன் அருளாசி பீடத்திலிருந்து உங்கள் சிவசக்தி அம்மா. அம்மா வந்து தீரா கடனை தீர்க்கிறதுக்கு என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யலாம் அப்படின்றது தகவல் கொடுக்கலான்னுட்டு மக்களுக்கு. தீரா கடன் இருக்குமா, அதுக்கு என்ன வழி, என்ன மாதிரியான பூஜைகள் பண்ணணும், இல்லை என்ன மாதிரி. முதல்ல வந்து நான் ரொம்ப பிரச்சனையில் இருக்கேன், நான் ரொம்ப கடனில் இருக்கேன், எனக்கு இந்த கடன்லேருந்து வெளியில் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை, ஒரு கடனை கட்டுறதுக்கு இன்னொரு கடன் வாங்குகிறேன், அந்த கடனுக்கு நான் வட்டி கட்டுறேன்னா அந்த வட்டி கட்டுறதுக்கே நான் வட்டி வாங்கிட்டுருக்கேன், வட்டிக்கு வாங்கிட்டுருக்கேன். இப்படியெல்லாம் நிறைய பேர் பலவிதமான குழப்பங்களுடனும் பலவிதமான கடன் பாதிப்புகளோடு இருக்கக்கூடியவங்களுக்காக தான் இந்த ஒரு பதிவு. என்ன பதிவு அப்படின்னா, தீராத கடன் தீர்க்கிறதுக்கு என்ன மாதிரி பூஜை வழிபாடுகள் செய்யலாம். முதல்ல வீடு வாசல், அதாவது நம்ம பூஜை அறையும் பாத்ரூமும் சுத்தமாக வச்சுக்கணும் ஒன்று. இன்னொன்று, பூஜை அறையில் பச்சை கற்பூர வாசம் நமக்கு இருந்துக்கிட்டே இருக்கணும். சந்தனாதி இதெல்லாம் தண்ணியில் கலந்து கொஞ்சம் பூஜை ரூமில் தெளிச்சுக்கிட்டே வரலாம். எனக்கு ரொம்ப கடன் இருக்குது இருக்குது இருக்குதுன்னு சொல்கிறத மறந்துட்டு, கடன் இப்போ பத்து லட்சம் இருக்குது அப்படின்னா எனக்கு ஒரு இருபது லட்சம் தேவைப்படுதுன்ற பிரார்த்தனையை வைக்க ஆரம்பிக்கணும். பிரார்த்தனையை வச்சுட்டு வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு மணிக்கு அந்த வீட்டில் எழுந்திரிச்சிக்கணும். நான் அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சிக்கிட்டால் கடன் தீர்ந்துடுமான்னா நிச்சயமாக அப்படி செய்கிறதுனால தீர்ந்துடாது. ஆத்மாத்மான மனசோடு எழுந்திரிச்சிக்கணும். அஞ்சு மணிக்கு எழுந்து வீடு வாசல் வாசல் தெளித்து கோலம் போட்டு வீட்டுக்குள்ளே விளக்கேற்றணும். என்ன மாதிரி விளக்கேற்றணும் தீராத கடன் தீர்றதுக்கு? இதுக்கும் நெய் தீபம் தான் ஏற்றணும். கடுகெண்ணெய் தீபம் ஏற்றலாம். கடுகெண்ணெய் தீபம் கிழக்கு முகமாகவும் நெய் தீபம் வடக்கு முகமாகவும் ஏற்றிட்டு வரணும். அந்த கிழக்கு முகமாகவும் வடக்கு முகமாகவும் ஏற்றும் காலங்கள் வரும்போது கனகதாரா படத்தை கம்பல்சரி ஒவ்வொருத்தரும் அந்த கடனை தீர்க்க சம்பாதனை வர இது ரெண்டுத்துக்குமே அம்மா சப்போர்ட் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். கனகதாரா படம் வச்சு நம்ம வீட்டில் ஒரு வாழை இலை, தலவாழை இலையை சின்னதாக வச்சு கனகதாரா படம் முன்னாடி இந்த மாதிரி விளக்கேற்றிட்டு மருதாணியை அரைச்சி அந்த மருதாணியை வச்சு மருதாணிக்கு மேலே நெல்லிக்கனி வைக்கணும். கீழே வெத்தலை, அதுக்கு மேலே மருதாணி, அதுக்கு மேலே நெல்லிக்கனி.
இந்த நெல்லிக்கனியில் நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரே ஒரு இது போட்டு நெல்லிக்காய் திரி விற்கிது, அந்த நெல்லிக்காய் திரியை அதில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷமாவது அதை ஏற்றணும். அதை ஏற்றும் காலங்கள் வரும்போது அனுதினமும் நீங்கள் இதை செய்துட்டு வரணும். இன்றைக்கே செஞ்சால் தீந்துருமா, நாளைக்கே செஞ்சால் தீந்துருமானா ஃபஸ்ட்டு என்ன செய்யும், நம்ம வீட்டில் நமக்கு உண்டான மனதைரியத்தை கொடுக்கும். நம்ம என்ன தொழில் செய்கிறோமோ அதுக்குண்டான வளர்ச்சியை கொடுக்கும். அது மூலிமா பணம் வரும். அதுக்கப்புறமா நம்ம எல்லாத்தையும் தீர்க்கிறதுக்கு உண்டான வழிகளும் கிடைக்கும். ஆற்று மணல் இருக்கு இல்லையா, ஆற்று மணல், கால்படாத மணல் எடுத்துக்கணும். அப்போ ஆற்றுல எப்படிம்மா கால்படாத மணல் இருக்கும் அப்படின்னா, ஆற்றுல ஏதாவது மரம் அப்படியெல்லாம் இருக்கிற இடத்துல மரத்துக்கு அடியில் இருக்கும் பாருங்களேன் மண், அது முள்ளு மரமாக இருக்கலாம், என்ன மரமானா இருக்கலாம். ஆனால் அந்த மரத்துக்கு அடியில் இருக்கிற மேலே இருக்கிற மண்ணை அகற்றிட்டு அடியில் இருக்கிற மணலை எடுத்துக்கணும். மணல், இந்த மணலை வியாழக்கிழமை எடுத்துகிட்டு வரணும். வியாழக்கிழமை எடுத்துகிட்டு வந்துட்டு அந்த மணலில் வந்து லேசாக பச்சை கற்பூரம் இதெல்லாம் தூவி விட்டுட்டு ஒரு ரூபா காயின், ஒரு ரூபா காயின் எப்படி இருக்கணும்னா அந்த ஒவ்வொரு ஒரு ரூபா காயின்லேயும் இப்படி ரெண்டு இருக்கிறது இருக்கலாம், இல்லை இந்த மாதிரி சின்ன இருக்கிறது இருக்கலாம். இது மாதிரி இருக்கிறது மட்டும்தான் அந்த பழைய சின்ன சின்ன ஒரு ரூபாயில் இருக்காது, முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு ரூபாய் காயினில் அந்த மாதிரி இருக்கும். இலைகள் இருக்கலாம், நெற்கதிர் இருக்கலாம். இந்த மாதிரி இருக்கிற ஒரு ரூபா ஒரு ரூபாயாக ஒரு நூற்றி எட்டு ஒரு ரூபாயை எடுத்து அந்த மணலுக்குள்ளே ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாதவாறு பதிய வச்சிடணும். இதை பதிய வச்சுட்டு அன் வியாழக்கிழமை இரவு ஃபுல்லாக அதை இருக்கணும். நம்ம நம்மளுக்கு தெரிஞ்ச ஓம் ஸ்ரீம் க்ளீம் க்ளம் மகாலட்சுமியை நமக இதை சொல்லி நீங்கள் ஒரு நூற்றி எட்டு முறை அதுக்கு அர்ச்சனை பண்ணலாம். அர்ச்சனை பண்ணிவிட்டு அந்த காயினை அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை காலையில் எடுத்து ஒரு மஞ்சள் போட்டு நல்லா, கருமஞ்சள் தான் அம்மா சொல்கிற எல்லாத்துக்கும், தண்ணியில் போட்டு, தண்ணி வந்து உப்பு தண்ணியாக இருக்கக்கூடாது, அது ஒரு பன்னீராக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். சரியா? பன்னீரில் இந்த காயினு நூற்றி எட்டு காயின் எடுத்து பன்னீரில் போட்டுடணும். இதை மாலை ஒரு மூணு மணி அளவில் அதை எடுத்துக்கணும். இரவு நூற்றி எட்டு முறை இந்த மகாலட்சுமி மந்திரத்தை சொல்லி சவுண்டு கேட்குற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச ஏதோ ஒரு மகாலட்சுமி மந்திரம் சொல்லலாம், இதை தான் சொல்லணும்னுட்டு இல்லை, சரிங்களா? ஓம் கும் குபேரலட்சுமியை நமக அப்படியும் சொல்லலாம். இப்போது இதை வந்து நீங்கள் டெய்லி அர்ச்சனை அர்ச்சனை பண்ணுறீங்க. இதை வந்து டெய்லி காலையோ மாலையோ, காலை பண்ணுறது நல்லதாக இருக்கும், விசேஷமாக இருக்கும். இதை தொடர்ந்து நீங்கள் இந்த மகாலட்சுமியை நினச்சி இந்த மாதிரியான அர்ச்சனைகள் செய்துட்டு வரும்போது உங்களுடைய கடன்கள் தீர்றதுக்கு உண்டான வழிகள் கிடைச்சிரும். கடன்லேருந்து சீக்கிரமாக நம்ம வெளியே வரலாம். ஆனால் இப்போ அம்மா சொன்ன மாதிரி அந்த காயினை வந்து மணலில் வைக்கணும், ஒரு இரவெல்லாம் இருக்கணும், அடுத்த நாள் பன்னீரில் வைக்கணும். அன்றைக்கி மாலை எடுத்து அதுக்காக ஒரு தனி பிளேட் வச்சுக்கணும், அதில் அந்த காயினை வச்சுக்கலாம். அந்த காயினை வந்து நீங்கள் எந்த காரணத்துக்கு வேணாலும் அந்த காயினை மாத்திரம் நீங்கள் இது பண்ணிடக்கூடாது. அது அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும் அந்த காயின், சரிங்களா? அதில் நீங்கள் அர்ச்சனை பண்ணிட்டு வர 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 நாளுக்கு நாள் நீங்கள் எழுதி வச்சு செலவு பண்ணலாம். நாளுக்கு நாள் உங்களுக்கு வருமானம் ஒரு ரூபாய் என்ன இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் போகும் மொழியோ குறையாது. இதை நீங்கள் செய்து பயனடைஞ்சு எல்லாரும் இன்புற்று சந்தோஷமாக வாழ வாழ்த்துக்கள். வாழ்க நலமுடன்.